ரோஜா இதழ் போன்ற கையும் அதில் உள்ள ஏழு கிரக மேடுகளும் விரல்களும் ஆரோக்கியமாக நீண்டிருக்க, குருமேட்டில் செங்குத்தான ரேகைகளும் தீர்க்கமான தன ரேகை கங்கணமேட்டிலிருந்து சூரிய மேடு வரை சென்றும் சூரியமேட்டில் தீர்க்கமான பல சதுரங்கள் தோன்ற அவருடைய வாழ்க்கையில் குறைவற்ற செல்வமும் கீர்த்தியும் வசதிகளும் பெருகி குபேர சம்பத்தோடு நீண்ட நாள் வாழ்வார். ரோஜா இதழ் போன்ற கை துடிப்போடு இருந்து தனரேகையும் அடிமுதல் நுனி வரை தீர்க்கமாயிருந்து இருதய ரேகையை ஒட்டியபடி பல சதுரங்கள் அடுக்கடுக்காக தோன்றினால் வீடு, கடை, மண், மனை, காணி நிலம், தோட்டம் வாடகைக்கு விடுதல் போன்ற சம்பத்து ஏற்படும்.